நம்ம வீட்டில் எப்போவுமே லக்ஷ்மி கடாட்சம் நிரந்தரமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக லக்ஷ்மி கடாட்சத்தோடு இருக்கும் வீடு. நம்மளோட நிலைவாசல் படியை நல்லா தொடச்சி விட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். கதவையும் நல்லா தொடச்சி விட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். இது நம்ம வீட்டிலேயே செஞ்ச ஆகர்ஷண பொடி. இதில் மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது கண்டிப்பாக வந்து நல்ல ஆகர்ஷண சக்தியோட லக்ஷ்மி கடாட்சத்தோட இருக்கும். நம்ம நிலைவாசல் படியில் மஞ்சள் குங்குமம் வைக்கிறதோட நம்மளோட கதவுலையும் ஸ்வஸ்டிக் சிம்பிள், நம்மளோட க தெய்வங்கள், நம்மளுக்கு என்ன தெய்வங்கள் பிடிக்குமோ அவங்களோட சிம்பிளை வந்து வரைஞ்சி வைக்கலாம். கிச்சனில் வந்து நம்ம அம்மி உரல் அதெல்லாம் வச்சுருப்போம். அதுக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சு பூ போட்டு சாம்பிராணி காமிக்கும் போது நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். என்னதான் நம்ம பணம் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து அன்னபூரணியோட அருள் இருந்துச்சு அப்படின்னா தான் நம்ம பசி இல்லாமல் இருக்க முடியும். அதனால் அன்னபூரணியோட சிலைக்கும் நல்லா பொட்டு வச்சு பூ வச்சு அங்கே ஒரு விளக்கு ஏற்றுறதுனால நம்ம வீட்டில் அன்னபூரணியோட பரிபூரண அருள் கிடைக்கும். இதையெல்லாம் நம்ம செய்யும்போது நம்ம வீட்டில் தரித்திரம் நீங்கி நல்ல செல்வ செழிப்போடு நம்ம இருக்க முடியும். நல்ல நாட்களில் பூஜை ரூமில் இருக்கிற சாமி படங்களை தொடச்சி நம்ம மஞ்சள் குங்குமம் வைப்போம். சும்மா மஞ்சள் வைக்கிறத விட இந்த பொருட்களெல்லாம் நீங்கள் கலந்து வச்சிங்க அப்படின்னா கோயில் போன்ற ஒரு நறுமணம் இருக்கும். பூஜை ரூமை திறந்தாலே நம்ம ஏதோ ஒரு கோயிலுக்குள்ளே இருக்கிற மாதிரி நம்மளுக்கு ஃபீல் ஆகும். என்னென்ன பொருட்கள்னு பார்க்கலாம் வாங்க. கஸ்தூரி மஞ்சள் கொஞ்சம் எடுத்துக்கலாம், சந்தனம் கொஞ்சம் எடுத்துக்கலாம். இந்த சந்தனம் வந்து நல்ல ஒரு மணமாக இருக்கிற சந்தனமாக நம்ம வாங்கிக்கலாம். பச்சை கற்பூரம் ஒரு துண்டு எடுத்துக்கலாம். இதை நல்லா நசுக்கி போட்டுக்கலாங்க. ஜவ்வாது கொஞ்சம் போட்டுக்கலாம். ஜவ்வாது வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இது வந்து கொஞ்சம் கால் டீஸ்பூன் அந்த மாதிரி நம்ம போட்டுக்கிட்டோம் அப்படின்னா வாசம் நல்லாயிருக்கும். புனுகு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. இது எல்லாமே கோயிலில் அம்மனுக்கு பொட்டு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள் தான். இதை வந்து நம்ம பூஜை ரூமில் யூஸ் பண்ணும்போது வீ வீடே வந்து கோயிலாக மாறும். அரகஜா கொஞ்சம் எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா பன்னீர் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம பூஜை ரூமில் வைக்கும்போது கோயிலுக்கு போனாலே ஒரு நல்ல ஒரு மனம் இருக்குங்க. அதுக்கு காரணம் இந்த தசாங்கம் தான். அங்கே வந்து கோயிலில் தசாங்கம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதே மனம் வந்து நம்ம வீட்லேயும் இருக்கணும் அப்படின்னா நம்ம வீட்லேயும் தசாங்கம் யூஸ் பண்ணும்போது நல்ல ஒரு நறுமணம் வந்து இருக்கும். நான் வந்து அதை பாட்டிலில் கொட்டி வச்சுருக்கேன். தசாங்கத்தை ஷேப்பாக எடுக்கிறதுக்கு அதுலேயே ஒரு கோன் மாதிரி கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஸ்பூனும் யூஸ் பண்ணும்போது ஷேப்பாக வந்து வரும். பச்சை கற்பூரம் வந்து கொஞ்சம் எடுத்துக்கலாங்க. பச்சை கற்பூரத்தை கொஞ்சமாக பிச்சு தசாங்கத்தில் மேலே வச்சு நம்ம ஏற்றும் போது இது வந்து ஆராத்தி காமிக்கிறதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பூஜை பண்ணிட்டு கற்பூர ஆராத்தி காமிக்கிறதுக்கு இந்த தசாங்கத்து மேலேயே கற்பூரம் வச்சு நம்ம ஆராத்தி காமிச்சிக்கலாம். இது நல்லா அணைஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து நல்ல ஒரு நறுமணம் இருக்குங்க. இந்த தசாங்கத்தில் நிறைய மூலிகைகள் வந்து சேர்த்து அரைக்கிறாங்க. இது வந்து நாட்டு மருந்து கடையில் வந்து நம்மளுக்கு கிடைக்கிது. இதை வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணும்போது நல்ல ஒரு கோயில் போன்ற ஒரு நறுமணம் இருக்கும். மனசுக்கு ரொம்ப அமைதியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குங்க. Thank you friends. இந்த மாதிரி வீடியோஸ் யாருக்காவது பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.